aanmeega அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம theiveega ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை தை வெள்ளிக்கிழமை வழிபாடு. இதனுடன் சேர்ந்து வசந்த பஞ்சமி. நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு விளக்கின் மூலமாக பொன், பொருள், பணம், பெயர், புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த விளக்கு எப்படி ஏற்றுவது, தை வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லா வெள்ளிக்கிழமையும் விசேஷம்தான். ஆனால் இந்த தை மாதம் அப்படின்னாலே மிக மிக விசேஷமான இறை வழிபாட்டிற்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு மாதங்கள்ல தை மாதமும் ஒன்று. இந்த மாதத்துல நம்ம செல்வ வளங்கள் பெருகுவதற்கு முக்கியமா இந்த வசந்த பஞ்சமி நாள்ல ஷியாமலா நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நவராத்திரி நாள்ல அம்பாள் வழிபாடும் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யும் பொழுது நமக்கு வீட்டுல செல்வ வளம் பெருகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி தான் சில பேருக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்கு, கடன் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க தை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வீடு வாங்குகின்ற யோகம் கிடைக்கும். வாகனம், பணம், ஆடை, ஆபரணங்கள் எல்லாமே தேவைக்கு அதிகமாகவே அதிகமாக சேரும். அதனால தான் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு, வசந்த பஞ்சமி வழிபாட்டை யாருமே தவற விட்டுடக்கூடாது. பணம் காசுக்கு கஷ்டம் வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடுங்க. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் இருந்தாலே நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள்னா அது இந்த வெள்ளிக்கிழமை தான். சுக்கிரனுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியவள் நம்மளுடைய மகாலட்சுமி தேவி. மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறணும்னா தை வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தின் மூலமாக வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். அதே மாதிரி தான் மங்களகரமான பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெள்ளை நிற மல்லிகைப்பூ வாசம் நிறைந்தது. இது சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்த ஒரு பொருள். இதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம பூஜைக்கு தேவை. வாசனையான மலர்கள் வேணும். வெள்ளி விளக்கு இருந்தால் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில ஏற்றுங்க. இது உங்களுடைய வீட்டில் தரித்திரத்தை நீக்கும், வருமானத்தை அதிகப்படுத்தும். எங்ககிட்ட வெள்ளி பொருட்கள்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்றவங்க கவலைப்பட வேணாம். நீங்கள் தாராளமாக உங்ககிட்ட இருக்கிற மண் அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு இதை தவறாமல் நீங்கள் ஏற்றுங்க. உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். பூஜை அறையை பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபம் நாளைக்கு ஏற்றுங்க. பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைங்க. முடியாதவங்க பசும்பால் சேர்த்து வெள்ளை நிறத்தில் பால் பாயசம் செய்து வைக்கலாம். இல்லைன்னா பசும்பாலையே காய்ச்சி வைக்கலாம். மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் சில பேர் வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்காது, பரவாயில்ல, பித்தளை விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, மண் விளக்கு எதுவாக இருந்தாலும் ஏற்றலாம். இருக்கிறவங்க ஏற்றுங்க, இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம ஏற்றுகின்ற எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் அதை கண்டிப்பாக அம்பாள் ஏற்றுக்கொள்வார். உங்களுடைய வீட்டில் வருமானம் அதிகமாக பெருகுவதற்கு நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பூஜை பண்ணுங்க. எங்ககிட்ட மகாலட்சுமி தாயார் விக்கிரகம்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்றவங்க அம்பாளுடைய படம் எதுனாலும் நீங்கள் வச்சிருப்பீங்கல்ல, அந்த அம்பாள் படத்திற்கு முன்பாக நாளைக்கு வசந்த பஞ்சமினால அதனால ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு பண்ணிட்டு அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது எதுவுமே எங்களால் முடியாதுன்னு சொல்றவங்க மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக சொல்லப்படுறது கல் உப்பு, அவளுடைய வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அகல் விளக்குல கல் உப்பை பரப்பிட்டு அதன் மேலே மண் அகல் விலை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றுங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி பூஜை அறையில உங்களால எந்த விளக்கு ஏற்ற முடியுமோ அதை ஏற்றுங்க. நான் இப்ப சில விளக்குகள்லாம் சொல்றேன், தீபங்கள். அந்த தீபத்தை எது ஏற்ற முடியுமோ ஏற்றுங்க. கற்பூர ஆரத்தி காண்பித்து நீங்க பூஜையை நிறைவு செய்துக்கலாம். பிரசாதத்துல வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே கொடுங்க. அடுத்தது முக்கியமா பார்த்தீங்கன்னா வழிபாடு அப்படின்றது ஆத்மார்த்தமா இருக்கணும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க எதுவுமே செய்ய முடியலமா, வேலைக்கு போறோம் அப்படின்னு சொல்றவங்க காலையில எழுந்து அம்பாளுடைய படத்திற்கு மலர்கள் வைங்க. என்ன பூ இருக்கோ, சாமந்தியோ மல்லிகை பூவோ செம்பருத்தியோ எந்த பூ இருக்கோ அது உங்களால் முடிந்தால் அதை வைங்க. பூக்கள் கட்டி போடுறதுந்தா போடுங்க. ஒரே ஒரு விளக்காவது நீங்கள் தாராளமாக ஏற்றணும். மனதார கஷ்டங்கள் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். முடிந்தால் நாளைக்கு பஞ்ச தீபம் ஏற்றுங்க. நான் ஏன்னா நாளைக்கு வசந்த பஞ்சமி, வராகி வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு அகல் விளக்கில் ஐந்து திரிகளை ஐந்து திசைகளுக்கு ஒன்றாக போட்டு நீங்கள் வந்து பஞ்ச தீபமாக ஏற்றி அம்பாளை நினைத்து வழிபாடு பண்ணலாம். வராகி இருந்தால் வராகி வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அம்பாள் வழிபாடு நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாளைக்கு சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள் இந்த வசந்த பஞ்சமி நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால சரஸ்வதி தேவிக்கு உரிய நெய்வேத்தியங்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதை பற்றி ஏற்கனவே நான் பதிவுகள் கொடுத்துட்டேன். நாளைக்கு எந்த நேரத்தில் உடை அணியணும், அதே மாதிரி பூஜையில் என்னென்ன பொருட்கள் வைத்து பூஜை பண்ணணும் அப்படின்றத பதிவுகள் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். ரொம்பவும் அற்புதமான வழிபாடு இந்த வசந்த பஞ்சமி வழிபாடு. நாளைக்கு முடிந்தால் ஏதாவது தானம் பண்ணுங்க. அருகில் இருக்கின்ற அம்பாள் கோவிலுக்கு நாளைக்கு தவறாமல் இந்த வசந்த பஞ்சமி நாளில் போயிட்டு வரணும். போயிட்டு வந்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் அதிகமாக பெருகும். நாளைக்கு நீங்கள் ஏற்றுகின்ற இந்த பஞ்ச தீபத்தின் மூலமாக, kaluppu தீபத்தின் மூலமாக பசுனை தீபம் தவறாமல் நீங்கள் ஏற்றணும். அதே மாதிரி நாளைக்கு தை வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறவங்க பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணலாம். சில பேர் வந்து புதிய உடைகள் வைத்து வழிபாடு பண்ணுவீங்க. அம்பாளுக்கு வந்து புடவை எடுத்து வழிபாடு பண்ணுவீங்க. அது செய்ய முடியும்னா நீங்கள் செய்யுங்க உங்களுடைய வழக்கப்படி. இல்லைன்னா ஒரு தாம்பூலம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் ரெண்டு வளையல் ஒரு ரவிக்கை துணி வைத்து வழிபாடு பண்ணலாம். இதையும் அம்பாள் மனமாற ஏற்றுக்கொள்வாள். இது எதுவுமே செய்ய முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வைங்க. ஆத்மார்த்தமாக மனதார நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இறைவன் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வார். நாளைக்கு வசந்த பஞ்சமி நாளில் தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் வாங்கணும். தங்கம் வாங்கினால் நல்லது. அது வாங்க முடியாதவங்க தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்றது ஏற்கனவே நம்ம பதிவுகளில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அந்த பொருள் என்ன அப்படின்றது நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இதன் மூலமாக உங்களுக்கு பொன் பொருள் பதவி அதிகமாக சேரும், புகழ் எல்லாமே சேரும். இந்த ஒரு தீபத்தை நாளைக்கு ஏற்றிட்டு இந்த பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்தில் அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறைகளை தவறாமல் பண்ணுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும், கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும், வறுமை நீங்கும், தரித்திரம் நீங்கும். முக்கியமாக நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியும். மறுநாள் இந்த kaluppu எடுத்து கரைத்து தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல ஊ ஊற்றிடுங்க. இது உங்கள் கஷ்டங்களை கரைந்து போகச் செய்யக்கூடிய அற்புதமான வழிபாடு. வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல ஸ்ட்ரீம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வந்து அமருவாள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.